Vedic Astro Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இப்போ நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, கிரக நிகழ்வு, சனி வக்ரம் பெறப்போகுது. இந்த ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 27, 2025 வரைக்கும் இந்த வக்ரம் சுழற்சிங்கிறது இருக்க போகுது. பொதுவாக இந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ் வர்றது மாதிரி அந்த இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறது, அதற்கான பலன்கள்ங்கிறது மாறுபடும். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வந்து அதிசாரம்னு சொல்லும்போது முன்னோக்கி பயணிக்கிறது மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். சில நேரங்களில் பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். அப்படி பின்னோக்கி வரும் பொழுது அது என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இப்போ தான் சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஆனால் பெரிய ஒரு எந்தவித நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லுபவர்களுக்கும் இந்த பதிவில் மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. அல்லது இப்போ தான் எனக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு, கெடுதல் பண்ணிடுமோ, அஷ்டம சனி துவங்கியிருக்கு, அர்த்தாஷ்டம சனி துவங்கியிருக்குன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவில் நிறைய வரப்பிரசாதமான பதில்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நான் வந்து எப்போதுமே சொல்வது, கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்திவிடவே முடியாது, அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்போதுமே அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான முறையை நான் இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்க, அதான எண்கணித ரீதியான பலன்கள், அதை பற்றின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. அதற்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரும் எனக்கு தேவைப்படும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையுமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைக்கு தற்போது தான் பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். ரிஷபராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முடிந்தவரை நான் வந்து ரொம்ப கிறிஸ்பாக தான் சொல்லுவேன், வளவலன்னா எனக்கு பேசுகிறது விருப்பம் இருக்காது. கவனமாக கேட்டுட்டு வாங்க, நிறைய விஷயங்கள் இதில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொதுவாக இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் போதே சனி வந்து உங்களுக்கு அவர் ஒரு அடிப்படையிலே முழு பாப கிரகம். அவர் உங்களை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து பாக்யாதிபதினு சொல்லலாம். 9க்கும் 10க்கும் உடையவர். அவர் தான் உங்களுக்கு பாக்கியங்களே தரணும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடையும் பொழுது அது வந்து நல்ல பலன்களையே செய்யும், நிச்சயமாக கெடுதலான பலன்களை செய்து விடாது.
குறிப்பாக உத்தியோகத்தில் மேன்மை, பணங்காசு வருவது, வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுவது, இது எல்லாத்தையும் உண்டு பண்ண போகிறார். இந்த 4.5 மாத காலங்களை கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. ஜூலை 13 தொடங்கி உங்களுக்கு நவம்பர் 27 வரைக்குமான காலகட்டம் எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காசு பணத்தை அள்ளலாம், வெற்றிகளை அள்ளலாம். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு தரம் அப்படிங்கிறத உயர்த்தி கொள்ள முடியும் இந்த காலத்தில். இவ்வளோ நாள் என்னென்னமோ கிரக பயிற்சிகள் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வருஷம் 4 கிரகங்கள் மாறி இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு நல்லது நடக்கிற மாதிரி தெரியவே இல்லையே அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு, குறிப்பாக பெண்மணிகளுக்கு, உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஆதாயங்கள், அது பொன்னாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உங்கள் கையை விட்டு போன சொத்தாக இருக்கலாம், இது எல்லாமே சனி உங்களுக்கு பிளஸ் பண்ண போறாரு, திருப்பி கொண்டு வந்து உங்கள் கைகளில் சேர்க்க போகிறார். ஸோ இந்த ஒரு வக்ர பயிற்சிங்கிறது மிக குறைந்த காலம் தானே சார் இருக்கு, இதுக்குள்ளார எனக்கு நல்லது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, சனிங்கிறவர் வெரி வெரி பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். அந்த வக்ர காலத்தில் அவர் சூரியனை விட்டு தள்ளி போகி தான் ஒரு பலன் தரும்போது அவர் முழு வீரியத்தில் இருப்பார். அப்போ அந்த முழு வீரியத்தில் இருக்கும் பொழுது அதற்குரிய அபரிதமான உங்களை பொறுத்த அளவுக்கு நற்பலன்களே கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். அப்போ நல்ல பலன்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்க போகுது அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் செய்ய வேண்டியது எந்தவித குழப்பத்துக்கும் இடம் தராதீங்க. உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் பயங்கர ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில். சில பேர் உத்தியோக உயர்வு கிடைக்கலையே, வேறு கம்பெனி மாறிடலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஆகஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இடத்துலையே உங்களுக்கு ஒரு ரத்ன கம்பள வரவேற்பு கொடுத்து அடுத்த நிலைக்கு உங்களை உயர்த்துவதற்கான வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஏதாச்சும் ஒரு நற்காரியங்கள் துவங்கியிருப்பாங்க. அது வீடு கட்டுவதாகவோ அல்லது பெண்ணுக்கு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பையனுக்கு வரன் தேடுவதாகவோ இருந்து தடைப்பட்டு நின்று இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அந்த மங்கள விஷயங்கள் எல்லாமே மிக சரியாக நடந்தேறி உங்களை மகிழ்விக்கும். எல்லாமே பட்டு பட்டு நடக்கும். இவ்வளோ நாள் நடக்கலை, எப்படா திடீர்னு இதெல்லாம் நடக்குதுன்னா சனி பண்ணக்கூடிய மேஜிக் இதெல்லாமே. ஸோ இந்த ஒரு 138 நாட்களை எந்த அளவுக்கு நீங்கள் கவனத்தோட நீங்கள் செலவிடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெகுமதிகள் காத்திருக்கிறது. சில பேர் எனக்கு முன்னாடி எதுவுமே நல்லது நடக்கலை, ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் பெருசாக நடக்கலைன்னு சொல்லிட்டு முயற்சி செய்வதை கூட விட்டுட்டு அப்படியே பேசாமல் உட்காந்துருவாங்க. அது மாதிரிலாம் செய்திடாதீங்க. இந்த காலம்ங்கிறது விட்டால் கிடைக்காது. இந்த ஒரு 4.5 மந்த்ஸுங்கிறத ரொம்ப நீங்கள் ரொம்ப ப்ரிஷியஸாக நீங்கள் ட்ரீட் பண்ணுங்கள், விலை மதிப்பில்லாததாக ட்ரீட் பண்ணுங்கள். ஏன்னா சனி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது மற்ற கிரகங்களை விட ரொம்ப நன்றாகவே இருக்கும், உயர்வானதாகவே இருக்கும்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 4.5 மாதங்கள் தான் அப்படின்னு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மனிதருக்குமே கிரக சுழற்சிகள் எப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தரமான ஒரு நற்பலன்களை தானே எதிர்பார்ப்போம். எப்போதுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டா அதுதானே நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் எண்கணித ரீதியான ஒரு பெயரை சிறப்பாக அமைத்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஏன்னா எண்கள் வந்து நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய தலைவிதியோடு சேர்ந்தே தான் பிறக்குது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக கணித்து விட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பெல்லாம் உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகள் வருதோ அப்போ கூட உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பெயர் நல்லா அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சரி பார்த்துக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்ப சொன்னேன். ஸோ அதுக்கான இலவச பொது பலன்கள் நான் உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஒரு சில பேர் உங்களில் வியாபாரம் கூட துவங்கியிருக்கலாம். எனக்கு சரியாகவே போகலை சார், ஆரம்பத்திலிருந்தே எனக்கு நஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வியாபார பெயரையும் சேர்த்து அனுப்புங்க. ஒரு சில வீட்டில் குழந்தை பிறந்திருக்கலாம், குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிருக்கிற பெயர் சரியாக பொருந்திருக்கான்னு சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியோட பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இனிமேல் தான் பெயரே வைக்க போகிறோன்னா பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியும் அனுப்பிச்சி விடுங்க. அந்த குழந்தைக்கான நட்சத்திரம் மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்திருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் ஒரு 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்கறதா இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா மேற்கொண்டு பெய்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றியும் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.